சினிமாவை நேசிக்கும் நேச நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1936ஆம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் பட்டினத்தார். 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பட்டினத்தடிகளின் வரலாற்றை ஒட்டி மூன்று திரைப்படங்கள் வெளிவந்திருக்கின்றன. முதலாவது 1935ஆம் ஆண்டில் சுந்தரமூர்த்தி ஓதுவார் பட்டினத்தாராக நடித்து வெளிவந்த விவரத்தை நமது சினிமா கொட்டகையில் குறிப்பிட்டிருந்தோம். பார்க்காத அன்பு நெஞ்சங்கள் 1935ஆம் வருட படங்களில் நமது சினிமா கொட்டகையில் பார்த்து அறிந்து கொள்ளலாம். அடுத்த ஆண்டிலேயே எம்.எம். தண்டபாணி தேசிகர் நடித்த இத்திரைப்படம் வெளிவந்தது. பின்னர் 1966ஆம் ஆண்டு பின்னணி பாடகர் டி.எம். சவுந்தரராஜன் நடித்த பட்டினத்தார் திரைப்படம் வெளிவந்தது. இந்த மூன்று திரைப்படங்களில் தண்டபாணி தேசிகர் நடித்த 1936ஆம் ஆண்டு வெளியான பட்டினத்தார் திரைப்படமே சென்னை பிராட்வே திரையரங்கில் மட்டும் 25 வாரங்கள் ஓடியிருக்கின்றது. இத்திரைப்படத்தில் மொத்தம் 52 பாடல்கள் இடம்பெற்றிருந்தன. இத்திரைப்படத்தின் கதாநாயகனாக நடித்த தண்டபாணி தேசிகரே இசையமைத்து பெரும்பாலான பாடல்களை பாடியிருந்தார். வேல் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் சார்பாக எம்.டி. ராஜன் இத்திரைப்படத்தை தயாரித்திருந்தார். அன்றைய மேடக நாடக இயக்குனரும் கதாசிரியருமான திரைப்பட இயக்குனர் டி.சி. வடிவேல் நாயக்கர் திரைக்கதை வசனத்தை எழுதி இப்படத்தை இயக்கியிருந்தார். இவருடன் முருகதாசா என்பவரும் இணைந்து இப்படத்தை இயக்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கே. ராம்நாத் மற்றும் ஏ.கே. சேகர் என்ற இருவர் இத்திரைப்படத்திற்கு ஒளிப்பதிவாளராக பணியாற்றியுள்ளார்கள். இசையை கோபால் சர்மா என்பவர் இசையமைத்திருக்கிறார். இனி படத்தின் கதை சுருக்கத்தை பற்றி பார்ப்போம். இந்த படம் 10ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் காவிரி பூம்பட்டினத்தில் வாழ்ந்த பட்டினத்தார் என்ற துறவியை பற்றியது. திருவேங்கடர் என்னும் செல்வந்தர் வாணிகம் செய்யும் பொழுது பணம் செல்வம் என்றே தன் மனைவி சிவகலையுடன் வாழ்கிறார். ஓர் நாள் அவரது வளர்ப்பு மகன் வசூலித்து வந்த பணப்பெட்டியை ஆவலுடன் திறக்கும் பொழுது அதில் மூன்று மாட்டு சாண கேக்குகளை மட்டுமே காண்கிறார். அவற்றை வெறுப்புடன் தூக்கி எறிகிறார். கீழே விழுந்து உடைந்த அந்த சாண கேக்குகளின் வழியே விலை மதிப்பற்ற கற்கள் மின்னுகின்றன. மேலும் அவன் கொண்டு வந்த மணல் மூட்டையை ஏளனமாக எண்ணி பிரித்து பார்க்கிறார். அந்த மணல் மூட்டை முழுவதும் தங்கத்தூளாக மாறியிருக்கிறது. இதனை கண்டு வியப்படைந்த திருவேங்கடர் தன் வளர்ப்பு மகனை காணச் செல்லும் பொழுது தன் மனைவி கையில் சிறிய பெட்டியை தந்துவிட்டு வளர்ப்பு பிள்ளை மறைந்து விடுகிறார். அவர்தான் இறைவன் சிவபெருமான் என்பதை அறிந்த திருவேங்கடர் மூன்றாவது பெட்டியை திறந்து பார்க்கிறார். அதில் பனை ஓலையுடன் கூடிய ஒரு கண்ணில்லாத ஊசியை காண்கிறார். பனை ஓலையில் உள்ள செய்யுளை படிக்கிறார். அதில் வாழ்க்கையின் இறுதி பயணத்தில் கண்ணில்லாத ஊசி கூட உன்னுடன் வராது என்பதை அவர் படித்ததும் தன் சராசரி வாழ்க்கையை துறந்து துறவியாக வீட்டை விட்டு வெளியேறி பட்டினத்தார் என்ற பெயருடன் பிச்சை எடுத்து பல இடங்களில் பல கொடூரமான சூழல்களை அனுபவித்து பல இடங்களில் அலைந்து கடவுள் பாடல்களை பாடி முடிவில் சென்னை திருவொற்றியூர் கடற்கரையில் சில குழந்தைகள் கூடையை வைத்து விளையாடி கொண்டிருக்கும் பொழுது பட்டினத்தார் தன்னை மூடிவிட்டு சிறிது நேரம் கழித்து திறந்து பாருங்கள் என்று சொல்ல அந்த குழந்தைகள் அப்படியே செய்து கூடையை திறக்கும் பொழுது பட்டினத்தார் லிங்கமாக மாறிவிடுகிறார். அதாவது முக்தி அடைந்து விடுகிறார். பட்டினத்தாரின் மனைவி தன் கணவனை தேடி திருவொற்றியூர் வந்து கதறி அழுகிறாள். அவளும் தெய்வீக அருளால் பட்டினத்தார் என்னும் லிங்கத்தின் அருகில் வில்வ மரமாக மாற்றப்படுகிறாள். இதுதான் இப்படத்தின் கதை சுருக்கம். பட்டினத்தார் வீட்டை விட்டு கிளம்பி திருவொற்றியூர் வரும் வரை நடக்கும் சம்பவங்கள் யாவும் படிப்பினையை மக்களுக்கு போதித்தன. ஒவ்வொரு காட்சியும் செல்வம், புகழ், வாழ்வு போன்றவை எல்லாம் மாயை என்று ஆதாரபூர்வமாக எடுத்துரைக்கப்பட்டதால் படம் பார்த்த பலரின் ஆன்மாவில் இப்படம் கலந்து பல ஆண்கள் மற்றும் திருமணமான ஆண்கள் என்று பலர் உலக வாழ்க்கையை துறந்து காவி உடை அணிந்து துறவறம் பூண்டனர். பட்டினத்தாராக நடித்த எம். எம். தண்டபாணி தேசிகரின் நடிப்பையும் பாடலையும் கண்ட ரசிகர்கள் அவரே நிஜ பட்டினத்தார் என்று எண்ணி வணங்கினர். அவரின் மனைவி சிவகலையாக நடித்த டி.ஆர். முத்துலட்சுமியையும் அனைவரும் போற்றினர். மற்றும் V. N. Sundaram, T. K. Rukmani, P. G. Venkatesan, Gopalan, Jayalakshmi, M. S. Radhabai என்று நடித்த அனைத்து நடிகர்களும் வெகு அற்புதமாகவே நடித்திருந்தார்கள். 18,000 அடியில் எடுக்கப்பட்ட இத்திரைப்படம் வெளியான திரையரங்குகளில் 25 வாரங்கள் ஓடி சாதனை படைத்தது. படத்தை பார்த்த மக்கள் செல்வத்தை குவிப்பதை விட வாழ்க்கையின் அர்த்தத்தை கண்டறிய வேண்டியதன் அவசியத்தை இப்படம் வலுவான சமூக மாற்றத்தை கொண்டு வந்தது. ஒரு சினிமா சொல்ல வேண்டிய கருத்தை மிக அழுத்தமாக சொன்னதால் மக்களின் உள்ளத்தில் பதியும் வண்ணம் படைக்கப்பட்டதால் அந்த தாக்கத்தினால் பலர் துறவறம் பூண்டிருக்கிறார்கள் என்பது வியப்பு. தமிழ் சினிமாவில் ஒரு சினிமா சமூக மாற்றத்தை செய்ய காரணமான முதல் திரைப்படம் இந்த பட்டினத்தார் என்னும் திரைப்படமாகும். இனி இதே ஆண்டில் வெளிவந்த மற்ற அனைத்து திரைப்படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.